அதை பின்பற்றி தான் இந்த வள்ளலுடைய காலை போற்றுகிறார். அவர் எல்லாம் ஆகிவிட்டார், அந்த அருட்பெரும் ஜோதியாக ஆகிவிட்டார். இன்னமும் அவரை ஏத்தணும்னு சொல்லாம இன்னும் தாளை ஏத்தணும்னே சொல்லிட்டு இருக்கார். அது அந்த சமய மத வழியிலே வந்த நிலைப்பாடு. சமய நிலைப்பாடு, சமய வழி நிலைப்பாடுக்கு அது சரி. அவங்க காலு தலை வச்ச கடவுளை தானே கும்பிடுறாங்க, அதனால அது சரி. சன்மார்க்க நெறிக்கு அது சரியில்லை ஒன்று. அடுத்தது இதுல இன்னும் ஒரு நுட்பமான விஷயத்தையும் பார்க்கணும் நம்ம. தன்னையே ஏற்று என்பதிலே தாளும் அடங்கும், தலையும் அடங்கும், எல்லாமும் அடங்கும். தன்னையே ஏற்று, தாளையே ஏற்று என்பதிலே காலை மட்டும்தான் கும்பிடுறதா ஏத்திக்கிறதா ஆகும், அப்புறம் மற்றதெல்லாம் விட்டுறதா ஆயிடும். அதனால இதையும் அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். தன்னுள்ளே தாள் அடங்கும், தாழ்ல தன் அடங்காது. திருக்குறளோட ஒருத்தர் திருத்தினத ஒரு வெளிநாட்டுக்காரர் திருக்குறள், அது யாருன்னு பேர் எனக்கு ஞாபகத்தை கத்துக்கிட்டப்ப தேப்ப மீனாட்சி சுந்தரம் அவங்கள்ட்ட பாட கத்துக்கிட்டாங்க. கத்துக்கிட்டு அவர் என்ன பண்ணாரு, திருக்குறளை திருத்தி கொண்டு வந்தார். தக்கார் தகவலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும் அப்படிங்கிற குறளை தக்கார் அப்படிங்கிறது மக்களால் காணப்படும்னு திருத்தினார். எச்சத்தால் காணப்படும்ங்கிறதுல எதுக்கு மோன செடியா இல்லையா, இதுல வந்து மக்களால் காணப்படும்னா நல்லா இருக்கு அப்படின்னு திருத்தி கொண்டு போய் காட்டினாரு. அவர் முறையில விட்டுருஞ்சு, இந்த அறகுறை வேலையெல்லாம் செய்யாதையா ஐயா, வள்ளுவர் பாட்டை நீ திருத்துறதுக்கு உனக்கு என்ன அவ்வளவு அறிவா வந்துட்டு அப்படின்னு சொல்லி அவர் விளக்குனார். இந்த தகவில தக்கார் தகவில எச்சத்தில் மக்கள் அடங்கும். எச்சம் என்பதிலே மக்கள், புகழ், சொத்து, சுகம், அவனுக்கு பின்னால விட்டுட்டு போனது, அவனுடைய கருத்துக்கள் நிலைத்திருப்பது, அவனுடைய தர்மங்கள் நிலைத்திருப்பது, அவனுடைய வாழ்வியல் மக்களுக்கு நிலைத்திருப்பது, இப்படி புகழ் எல்லாமும் அடங்கும் எச்சத்துல. ஆனா மக்கள்ல எச்சம் அடங்காது அப்படின்னு சொல்லி அவனை திருப்பி அனுப்பினார். இந்த உதாரணமே உங்களுக்கு போதும்னு நினைக்கிறேன். ஆகையினால அந்த எல்லாம் வல்லான் தனையே ஏற்று என்பதுதான் சரி. அதுல போய் மாட்டிக்கிட்டு முடிச்சுக்கிட்டு சம்மந்தம் இல்லாம நிக்காதீங்க. சுத்த சன்மார்க்கத்திற்கு வருவதற்கு முயலுங்கள். இந்த சுத்த சன்மார்க்க அருட்பெருஞ்சோதி.